மயிலாடுதுறையில் இயற்கை விவசாயி நம்மாழ்வார் நினைவு தினத்தை முன்னிட்டு விவசாய சங்கங்கள் தனித்தனியாக பேரணி பொதுக்கூட்டம் நடத்தியதால் பரபரப்பு நிலவியது. மயிலாடுதுறையில் இயற்கை விவசாயி நம்மாழ்வாரின் பதினோராம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு விவசாய சங்கங்கள் சார்பில் பேரணி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இயற்கை விவசாயி ராமலிங்கம் தலைமையில் நடைபெற்ற பேரணியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். குறைநாடு காந்தி சிலையிலிருந்து தாரை தப்பட்டை முழங்க சிலம்பத்துடன் பேரணியாக புறப்பட்ட விவசாயிகள் கிட்டப்பா அங்காடி அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த நம்மாழ்வார் திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்தினர். இதேபோல் டெல்டா பாசன விவசாய சங்கம் சார்பில் கோபி கணேசன் தலைமையில் தொடக்கப்பள்ளி அருகிலிருந்து தொடங்கிய டிராக்டர் பேரணி மயிலாடுதுறை நகராட்சி அலுவலகம் அருகே முடிவடைந்தது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு இயற்கை விவசாயி நம்மாழ்வாருக்கு அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பேரணியில் கலந்து கொண்ட விவசாயிகளுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன.